ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது february மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னால் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன்களை விட்டிருக்கின்றோம். அதை நீங்கள் பார்க்காத நண்பர்கள் பாருங்கள். மிக விரைவாக குரு பயிற்சி பலனையும் ராகு கேது பயிற்சியையும் விட இருக்கின்றோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நீங்கள் உங்கள் ஃபோனிலிருந்து ஷேர் செய்யலாம். மிக விரிவாகவும் விளக்கமாக உள்ள சனிப்பெயர்ச்சி பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்பொழுது நாம் february மாத பலன்களை பார்க்கலாம். மகர ராசிக்கு february மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசியில் புதனும் சூரியனும் இருக்கின்றார்கள். புதன் 6, 9 கூடியவர், சூரியன் 8 கூடியவர். இந்த வகையிலே புதனாதித்ய யோகம் ஏற்படுகிறது. மறுவகையில் விபரீத ராஜயோகமும் ஏற்படுகிறது. ராசிநாதன் 2இலே ஆட்சியாக இருக்கின்றார். குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் உங்களுடைய ராசிக்கு கிடைக்கின்றது. அதனால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக பெரிய அளவிலே வலிமை கொண்டுள்ளது. மிக விரைவிலே அடுத்த மாதம் மகர ராசிக்கு பூர்ணமாக ஏழரை சனி விட இருக்கிறது. இந்த மாதத்திலிருந்து போன மாதத்திலிருந்தே தெரிய ஆரம்பித்திருக்கும். கூடுதலாக இந்த மாதத்திலிருந்து அதனுடைய வெளிச்சமும் தைரியமும் உங்களுக்கு பூர்ணமாக தெரிய ஆரம்பிக்கும். அதனால் சகல விதமான சௌபாகியங்களும் வெற்றியும் கட்டாயம் உண்டாகும். அதன் மூலமாக மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று எடுக்கின்ற காரியங்கள் அத்தனையும் மிகப்பெரிய தெளிவும் பொலிவும் வர இருக்கிறது. சரியான முறையில் இந்த மாதத்திலிருந்தே நீங்கள் அதை தக்க வைத்துக் கொள்ளலாம். அதற்குண்டான வழிகள் கட்டாயம் உண்டாகும் என்பதே மகர ராசிக்கு ஒன்றாம் வீட்டு பலன்கள் மிக தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். 11ஆம் தேதிக்கு பிறகும் 12ஆம் தேதிக்கு பிறகும் ராசியில் இருக்கக்கூடிய புதனும் சூரியனும் 2ற்கு சென்று விடுவார்கள். ஆனால் குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் பூர்ணமாக கிடைப்பதனால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சாதித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சனி பகவான், அவர் 2இலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். தனக்காரகன் குரு பகவானும் மறையவில்லை இரண்டாம் வீட்டு அதிபதிக்கு. அதனால் ரெண்டாம் இடம் வலிமை அடைகின்றது. குடும்பத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகள், தனப்பிராப்தி, சகலவிதமான சௌபாகியங்கள், குடும்பத்தில் மகிழ்ச்சி, எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவது, உங்கள் சிந்தனையாலும் செயலாலும் மற்றவர்கள் முடிக்க முடியாத காரியத்தை முடிப்பது, வாக்கு கொடுத்தால் அதை காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகள், சகல விதமான சௌபாகியங்களும் உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். கடன்கள் இருந்தால் கடன் அடைபடுவதற்குண்டான வழியும் வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட கசப்புகளெல்லாம் இனிப்புகளாகும், வறுமைகளெல்லாம் வசந்தங்களாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக அமையும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒன்றாம் இடம் இரண்டாம் இடம் சாதகமாக இருப்பதினால் நீங்கள் நினைக்கின்ற காரியத்தை முடித்து சாதனை புரியக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உருவாகும். மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் குரு பகவான், அவர் 5இலே இருந்து உங்கள் ராசியை பார்க்கின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதி 3இலே ராகு கேதுவுடன் சம்பந்தத்துடன் உச்சமடைந்திருக்கின்றார். 3 5 பரிவர்த்தனை, இது நல்ல பரிவர்த்தனையாக எடுத்துக்கொள்ளலாம். இளைய சகோதர சகோதரர் மூலமாக முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். அவருடைய வாழ்விலும் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். அவர்களால் உங்களாலோ அல்லது அவர்கள் அதிர்ஷ்டத்தாலோ அவர்கள் எண்ணக்கூடிய எண்ணங்களெல்லாம் ஈடேறும்.
உங்களுக்கும் அவர்கள் முழு ஒத்துழைப்பு தருவார்கள். நண்பர்களுடைய ஆதரவும் பயணங்கள், நண்பர்கள் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். விஐபிகள் தொடர்பு கிடைக்கும். பயணங்களும் உண்டாகும். பயணங்கள் வெளியூர் பயணங்கள், உள்நாடு பயணங்கள் என்று அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்திக்கு ஏற்றாற்போல் மிக பெரிய அளவிலே மூன்றாம் இடம் உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய முயற்சிகளெல்லாம் இனி தளர்ச்சியின்றி வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் தைரியமே உங்களுக்கு துணையாக நிற்கும். காரணம், மூன்றாம் வீட்டு அதிபதி மூன்றிலே இருப்பதற்கு சமம், ஐந்தாம் வீட்டு அதிபதியான சுக்கிர பகவான் ஐந்திலே இருப்பதற்கு சமம் என்பதால் மிகப்பெரிய சாதனைகள் படைக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். கடந்த காலத்தில் நின்று போன வேலைகள்லாம் இனி தொடர ஆரம்பிக்கும். நீங்கள் தைரியமாக தொடர்ந்து வெற்றியை அடையலாம். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் ஆறிலே இருக்கின்றார். நாலாம் வீட்டு அதிபதி ஆறிலே இருப்பதினால் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். குறிப்பாக தாய்மார்களுடைய உடல் நலத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். அக்கம் பக்கமும் போட்டி போராமையாளர்களும் தொழிலிடத்திலும் போட்டி போராமையாளர்கள் இருக்கும். வண்டி வாகனங்கள் செல்லும் போதும் சற்று விழிப்புடனும் ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். குறிப்பாக தாயினுடைய உடல் நலத்திலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் சற்று கூடுதலான கவனம் தேவை. பலருக்கு இடமாற்றங்கள் கட்டாயம் உண்டாகும். நாலாம் வீட்டு அதிபதி 12ஆம் வீட்டை பார்ப்பதினால் இடமாற்றங்கள் உண்டாகும். குடியிருப்பு மாற்றங்களும் அலுவலக மாற்றங்களும் ஏற்படலாம். சாதகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு புதிய சொத்துக்களையோ வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் வாங்குவதற்குண்டான சூழ்நிலைகள் உண்டாகும். அதற்காகவும் நீங்கள் கடன் வாங்கலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 5 குடையவர் சுக்கிர பகவான். அவர் மூன்றிலும் 3 குடையவர் ஐந்திலும் பரிவர்த்தனையாக இருப்பதினால் ஐந்தாம் வீடு வலிமை அடைகின்றது. ஐந்தாம் வீட்டு அதிபதி உச்சமடைந்திருந்தாலே சொந்த ஜாதகத்தில் இப்படிப்பட்ட அமைப்பிருந்து அதற்குண்டான தசாபுத்தி நடந்தால் நிச்சயமாக அப்படிப்பட்டவர்கள்தான் வாழ்க்கையில் தான் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் எந்த துறைகளாக இருந்தாலும் மிகப்பெரிய சாதனைகளை சாதிக்கின்றார்கள். சாதனை புரிந்து சரித்திரத்தில் இடம்பெறுகின்றார்கள் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். அப்படிப்பட்ட கோச்சாரம் தற்சமயத்திற்கு மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கின்றது. இந்த காலத்தை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சிகளும் சுப நிகழ்ச்சிகளும் கட்டாயம் நடக்கும். இளையவர்களாக இருந்தால் படிப்பில் சாதனை புரிவார்கள். நல்ல வேலைவாய்ப்பு, நல்ல சம்பாத்தியம், திருமணம், குழந்தை பாக்கியம் என்று எண்ணற்ற நல்ல விஷயங்களெல்லாம் நடக்கும். தெய்வானுகிரகம் பூர்ணமாக உங்களை அரவணைக்கும். சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். பலருக்கு குழந்தை பாக்கியங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகளும் அற்புதமாக உள்ளது. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கும் இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கட்டாயம் சித்திக்கும். பெண்கள் கருவுறுவார்கள். ஏற்கனவே கருவுற்று இருப்பவர்கள் அற்புதமான முறையிலே குழந்தை பாக்கியங்கள் கட்டாயம் உண்டாகும் என்பதே இந்த மாத பலன் மிக தெளிவாக பெண்களுக்கும் காட்டுகின்ற விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 6 குடையவர் புதனாகின்றார். அவர் 9க்கும் அதிபதியாகி உங்களுடைய ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றார்.
ஆறிலே செவ்வாய் இருக்கின்றார். ஆறாம் வீட்டு அதிபதி தனக்கு எட்டிலே மறைவதனால் ஆறாம் வீட்டு கெடுபலன்கள் உங்களை பெரிய அளவிலே பாதிக்காது. ஒன்பதாம் வீட்டு பலன் தான் புதன் செய்வாரே தவிர ஆறாம் வீட்டு பலனை செய்ய மாட்டார். ஆனால் ஆறில் இயற்கை பாவகிரகமான செவ்வாய் ஆறிலே இருப்பதினால் போட்டி, போராமை, வம்பு, தும்பு, எதிர்ப்பு எல்லாம் எப்படி இருந்தாலும் உங்கள் தைரியத்தினாலும் வீரியத்தினாலும் அதை தூள் தூளாக்கி ஆக்கி விடுவீர்கள். கூடுமானளவுக்கு நீங்கள் எதிரிகளுக்கும் விமர்சனக்காரர்களுக்கும் பதில் தராமல் உங்களுடைய கடமையை மட்டும் செய்தாலே அவர்கள் காணாமல் போய்விடுவார்கள். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம். ஏழை வைத்து பார்க்கும்போது கணவன் வகையிலோ மனைவி வகையிலோ ஒரு சில அதிர்ஷ்டங்கள் வரும். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று சிறிய முயற்சியிலே அற்புதமான முறையில் இந்த மாதம் திருமணம் பேச்சுவார்த்தை கட்டாயம் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். கணவனோ மனைவியோ ஏதோ ஒரு வகையில் வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகளும் தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய வாய்ப்புகளோ உருவாகலாம். ஒரு சிலருக்கு வேலையில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்களும் பதவி உயர்வுகளும் பண உயர்வுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பலருக்கு அரசாங்கத்தின் மூலமாக எதிர்பார்க்கின்ற நல்ல விஷயங்கள் சிறிய முயற்சியிலே வெற்றியடையும். அப்படிப்பட்டவர்களும் அரசாங்கத்தினுடையதை பெற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் சூரியன் ஆகின்றார். ஆரம்பத்தில் அவர் உங்களுடைய ராசியிலும் 12ஆம் தேதிக்கு பிறகு 2இலே சேர்ந்து உங்களுடைய 8ஆம் வீட்டை பார்ப்பார். 8ஆம் வீட்டை சூரியனும் சனியும் சேர்ந்து பார்ப்பதினால் உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறையும் தந்தையினுடைய உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனமும் தேவை. தந்தை ஒருவரிடத்திலும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் அவரிடத்தில் தகராறோ அல்லது தந்தை மூலமாக வைத்திய செலவுகளோ வரலாம் என்பதால் தந்தையின் உடல் நலத்தில் கட்டாயம் 12ஆம் தேதிக்கு பிறகு சற்று கூடுதல் கவனம் தேவை. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் அவர் புதனாகின்றார். 9ஆம் வீட்டை கேது 9இலே கேது இருக்கின்றார். சுக்கிரனும் யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனும் குருவும் செவ்வாயும் பார்ப்பதினாலும் 9ஆம் வீட்டு அதிபதியும் ஆரம்பத்திலே உங்களுடைய ராசியிலே இருப்பதினால் 9ஆம் வீடு பெரிய அளவிலே பலமடைகின்றது. தெய்வ கடாட்சமும் தெய்வ அருளும் குலதெய்வத்தினுடைய அருளும் மகானுடைய ஆசீர்வாதமும் பூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். அது நீங்கள் எந்த துறையில் ஈடுபட்டிருக்கின்றீர்களோ, எந்த விஷயத்தில் நீங்கள் பூர்ணமான உங்களுடைய உழைப்பை செலுத்துகின்றீர்களோ அது பன்மடங்காக உங்களுக்கு திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். தந்தையாலும் மிக பெரிய அளவுக்கு ஆதாயமும் லாபங்களும் கட்டாயம் பெருகும். பலருக்கு தந்தை மூலமாக சொத்து சுகங்களோ அல்லது பட்டம் பதவிகளோ வரலாம். மகான்களுடைய ஆசீர்வாதம், புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியமும், நீண்ட நாட்களாக நீங்கள் சென்று தரிசிக்க வேண்டிய தெய்வத்தினுடைய தெய்வ தரிசனமும் கிடைக்கக்கூடிய பாக்கியமும், ஒரு சிலருக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியமும் அதிர்ஷ்டமும் கட்டாயம் கைகூடும். ஏதோ ஒரு வகையில் 5ஆம் வீட்டின் மூலமாக அதிர்ஷ்டங்கள் நீங்கள் கட்டாயம் கட்டாயம் உங்களை அரவணைக்கும். சரியான முறையில் நீங்கள் இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் சுக்கிர பகவான். அவர் 3இலே உச்சமடைந்திருக்கின்றார். தொழிலதிபர்களுக்கும் சரி, பணியில் இருப்பவர்களும் சரி, ஏற்றமும் முன்னேற்றமும் மாற்றமும் கட்டாயம் உண்டாகும். அடிக்கடி பயணங்கள் மூலம் பயணங்கள் ஏற்படும். அந்த பயணங்கள் தொழிலுக்காகவும் சரி, வேலையில் இருப்பவர்களுக்கும் சரி, தொழிலதிபர்களுக்கும் சரி, வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். எந்த உழைப்பாக இருந்தாலும் அது லாபமாகவும் வெற்றியாகவும் கட்டாயம் அமையும். அரசாங்க பணியில் தனியார் பணியில் இருப்பவர்களுக்கும் பணி உயர்வும் இடமாற்றமும் ஏற்படும். அந்த இடமாற்றம் நீங்கள் விரும்பிய இடமாற்றமாக அமையும். இந்த காலத்தை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். இவ்வளவு நாள் மேலதிகாரிகளோ சக ஊழியர்களோடு இருந்தோ ஒத்துழைப்பு கிடைக்கவில்லை என்றால் இந்த மாதத்திலிருந்து அது பூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வரலாம். நீங்களும் மன நிம்மதியோடு எழுச்சியுடனும் சந்தோஷத்துடன் உங்கள் கடமைகளை செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் அருமையாக கூடி வரும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் செவ்வாய். 11ஆம் வீட்டை 5இல் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்கின்றார். 11ஆம் வீட்டு அதிபதி 6இலே இருப்பதினால் மூத்த சகோதர சகோதரியுடைய வாழ்வில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வீண் விரைய செலவோ அல்லது சாதகமாக இருந்தால் சுப விரயங்களோ ஏற்படும். இருந்தாலும் அவரிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஒரு சில காரியங்கள், ஒரு சில உங்களுடைய முயற்சிகள் மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் தங்கு தடைபட்டு போகும். ஆனால் இறுதியில் உங்களுக்கு சாதகமாகவே எந்த விஷயமாக இருந்தாலும் உங்களுடைய தடைப்பட்ட காரியங்கள் எந்த விஷயமாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதற்கு குரு பகவானுடைய பார்வை பூர்ணமாக உங்களுக்கு ஒத்துழைப்பை கட்டாயம் தரும் என்பதை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் குரு பகவான் 12ஆம் வீட்டு அதிபதி 5இல் இருக்கின்றார். 12ஆம் வீட்டை செவ்வாய் பார்ப்பதனால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் இருக்கும். 12ஆம் வீட்டு அதிபதி குரு பகவான் என்பதினாலும் அவர் ராசியை பார்ப்பதினால் கூடுமான அளவுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுபவீரிய செலவுகளாக இருக்கும் என்பதால், அதனால் சுபவீரிய செலவுகளாகவும் மூத்த சகோதர சகோதரிகள் வகையில் செலவுகளாக இருக்கும் என்பதே அடிப்படை விஷயங்களாகும். ஆக மகர ராசிக்கு சாதகமாக கிரகங்கள் இருப்பதினாலும் மிக விரைவிலே அடுத்த மாதம் ஏழரை சனி விட இருப்பதினால் அதற்குண்டான வெளிச்சமும் வழியும் உங்களுக்கு கட்டாயம் வழியும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் நம்பிக்கையோடும் துணிவுடன் கடினமான உழைப்பை முன்வையுங்கள். அதற்குண்டான வெற்றியும் வசந்தமும் உங்களை அரவணைத்துக் கொள்ளும். வாழ்த்துக்கள். வணக்கம். பிப்ரவரி மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டின் முறையை பார்ப்போம். விடியற்காலில் எழுந்து குளித்துவிட்டு சூரிய பகவானை நமஸ்காரம் செய்வது என்பது அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் விடுதலையாவதற்கு வழி. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய பூஜை அறையில் மண்ணாலான அகல் விளக்கில் அகலில் நெய் தீபம் 3 காலையும் மாலையும் ஏற்றி வைக்கவும். முருகப்பெருமானையும் ஆஞ்சநேயரையும் தொடர்ந்து வழிபட்டு வரலாம். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வரலாம். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கினாலே போதுமானதாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை பின்பற்றி கொள்ளலாம் என்பதே இந்த மாதத்தினுடைய தெய்வ வழிபாட்டு முறையாகும். மிக விரைவில் குரு பயிற்சி பலனும் ராகு கேது பயிற்சி பலனும் விட இருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் சனி பயிற்சி பலனை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியுள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உங்கள் உறவினருக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.